இந்தியாவின் 2025ஆம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை எதிர்நோக்கி தொழில்துறைகள் பலவும் தங்கள் தேவைகள் மற்றும் எதிர்பார்ப்புகளை முன்வைத்துள்ளன. இந்தியாவின் இரண்டாவது பெரிய வேலைவாய்ப்பு வழங்கும் துறையாக ஜவுளித்துறை இப்பொழுது பல்வேறு சவால்கள் மற்றும் வாய்ப்புகளுடன் போராடி வருகிறது. ஜவுளித்துறை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் குறிப்பிடத்தகுந்த பங்கை கொண்டதுடன் ஏற்றுமதி வருவாயின் அடிப்படையிலும் முக்கிய பங்களிப்பை செய்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டின் திருப்பூர், கோவை மற்றும் ஈரோடு போன்ற மாவட்டங்கள் இந்த துறையின் மையப் பகுதிகளாக உள்ளன. ஜவுளித்துறையின் வரலாறு மற்றும் தற்போதைய நிலை. ஜவுளித்துறை இந்தியாவின் பாரம்பரிய அடையாளமாக திகழ்கிறது. இது தொழில்நுட்பம் மற்றும் தரம் ஆகியவற்றில் முன்னேற்றம் கண்டுள்ளதுடன் உலகளாவிய சந்தையில் மையத்துவமிக்க இடத்தை பெற்றுள்ளது. திருப்பூர் 1930 வருடம் ஒரு சிறிய பின்னலாடை தொழிற்சாலையாக தொடங்கியது. 1980களில் இதன் ஏற்றுமதி 50 கோடி ரூபாய் மட்டுமே இருந்தது. ஆனால் இன்று அது ஆண்டுக்கு 70,000 கோடி ரூபாய் வர்த்தகத்தை உருவாக்கும் நிலைக்கு வந்துள்ளது. தற்போதைய வளர்ச்சி. 2023ஆம் ஆண்டில் ஜவுளித்துறை ஏற்றுமதி வருவாய் 36,000 கோடியை தாண்டியுள்ளது. இது கடந்த ஆண்டு காட்டிலும் 12% அதிகரிப்பை குறிக்கிறது. சர்வதேச சந்தையில் பங்கு. ஜவுளி உற்பத்தியில் இந்தியா உலகின் ஆறாவது இடத்தில் உள்ளது. இந்தியாவின் ஜவுளி ஏற்றுமதி உலக சந்தையின் 5% கொண்டுள்ளது. கடந்த சில ஆண்டுகளில் ஜவுளித்துறை பல்வேறு சவால்களையும் எதிர்கொண்டுள்ளது. பருத்தியின் விலை அதிகரிப்பால் உற்பத்தி செலவுகள் வெகுவாக உயர்ந்தன. பருத்தி மாற்றாக செயற்கை இழைகளை தேர்ந்தெடுத்த தொழிலாளர்கள் அதிக செலவுகளை எதிர்கொண்டனர். சர்வதேச ஏற்றுமதிக்கு தேவையான போக்குவரத்து வசதிகளில் குறைபாடு ஏற்பட்டது. உள்நாட்டு வர்த்தகச் சரிவு. உள்நாட்டு சந்தையில் போட்டி அதிகமாகி உற்பத்தி அளவுகள் குறைந்தன. தொழில்துறையின் கோரிக்கைகள். மத்திய அரசு 2025ஆம் ஆண்டு பட்ஜெட்டில் ஜவுளித்துறைக்கு கீழ்க்கண்டவாறு ஆதரவை வழங்க வேண்டும். தொழில்நுட்ப மேம்பாட்டுக்கு மானியம். புதிய இயந்திரங்களை வாங்குவதற்கு அரசின் சார்பில் மானிய உதவி அளிக்க வேண்டும். பசுமை தொழில்துறை ஊக்கத்தொகை. சுற்றுச்சூழல் நட்பு தொழிற்சாலைகள் மற்றும் உற்பத்தி முறைகளுக்கு மானியங்களை வழங்க வேண்டும். வங்கி கடன் சலுகை. சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறைகளுக்கு எளிய கடன் வசதிகளை உருவாக்க வேண்டும். ஜவுளித்துறையின் தேவைகள் மற்றும் வளர்ச்சிக்காக தனி மைய வாரியம் உருவாக்க வேண்டும். சர்வதேச சந்தை வாய்ப்புகள். வங்கதேசம் போன்ற நாடுகளில் ஏற்பட்டுள்ள தொழில்துறை பிரச்சினைகள் இந்தியாவுக்கு ஒரு அரிய சந்தர்ப்பமாக உள்ளன. ஏற்கனவே புதிய ஆர்டர்கள் இந்தியாவில் அதிகரித்துள்ளதால் மத்திய அரசு இதை முழுமையாக பயன்படுத்தி உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியை அதிகரிக்க வேண்டியது அவசியம். 2025 மத்திய பட்ஜெட்டில் ஜவுளித்துறைக்கு உதவும் சில முக்கிய அறிவிப்புகள் வெளியிடப்படலாம். இந்தியாவில் உற்பத்தி செய்யும் நிறுவனங்களுக்கு புதிய ஊக்குவிப்புகளை வழங்க வேண்டும். ஏற்றுமதிக்கு தேவையான பார்மிங் பொருட்களுக்கு சுங்க வரிகளை குறைத்தல். சர்வதேச ஏற்றுமதிக்கு தேவையான கண்டெய்னர் வசதிகளை மேம்படுத்த வேண்டும். மத்திய பட்ஜெட் 2025 சரியான முடிவுகளை எடுத்தால் இந்தியாவின் ஜவுளி ஏற்றுமதி உலக சந்தையில் 10% தாண்டும். ஜவுளித்துறையின் வேலைவாய்ப்பு அளவை 30% அளவிற்கு அதிகரிக்க முடியும். தொழில்நுட்ப மற்றும் பசுமை உற்பத்தியில் இந்தியா முன்னணி நாடாக மாறும். ஜவுளித்துறையின் எதிர்காலம் மத்திய அரசின் ஆதரவை பொறுத்தே இருக்கிறது.
2025 மத்திய பட்ஜெட்டில் ஆக்கப்பூர்வமான அறிவிப்புகள் மற்றும் திட்டங்கள் அமல்படுத்தப்பட்டால், இந்தியா சர்வதேச ஜவுளி துறையில் முதன்மை நாடாக திகழ்வதற்கு இது முக்கிய பங்காற்றும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.